அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு பெரும் பாவங்களிலிருந்து நாம் எல்லாம் பாதுகாத்து கொள்வது. வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா பெரும் பாவங்களிலிருந்தும் சிறிய பாவங்களிலிருந்தும் நம் வாழ்க்கையை அல்லாஹ் பாதுகாப்பு செய்து அல்லாஹ்வுடைய தக்வாவான வாழ்க்கை நம்ம எல்லோரும் தந்தால் புரிவான. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض وعدت للمتقين. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم التوبة ندامته أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வளர் கோமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி நம்முடைய பெரும் பாவங்கள் என்ற தலைப்பெங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னதாக நமது இன்றைய ரஜப மாதத்திலே கடைசி நாளாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா அமல்களையும் சாலிஹான அமலாக அல்லாஹ் கபூல் செய்து தருவானாக. உலக முஸ்லீம்கள் செய்த ரஜப மாதத்திலே ஏராளமான மக்கள் குர்ஆன் ஓதி துவா செஞ்சிருப்பாங்க, நோன்பு வச்சுருப்பாங்க, தான தர்மம் செய்திருப்பாங்க, மேராஜுடைய பயண இரவுகளில் இருந்து வணங்கியிருப்பாங்க, தஹஜ்ஜுத் தொழுதிருப்பாங்க. எல்லா நற்காரியங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்தும் அல்லாஹ் கபூல் செய்து அந்த ரஜபுடைய பரக்கத்தான மாதத்தை நம்ம எல்லோருக்கும் தன் தந்தல் புரிவானாக. வர இருக்கக்கூடிய ஷாபான் மாதம் இன்னைக்கு பெற தெரிஞ்சால் வெள்ளிக்கிழமை ஷாபான் ஒன்றாக இருக்கும். பெற தெரியலன்னு சொன்னால் சனிக்கிழமை பெற ஒன்றாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரக்கூடிய ஷாபானை அகலும் வ சஹலா என்று சொல்லக்கூடிய அற்புதமான நாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அந்த பெறை பார்த்த உடனே ஓதக்கூடிய துவாவை நம்மெல்லாம் ஓதுவோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமத்தி வல் இஸ்லாமி வ தௌஃபீகி லிமா துஹிப்பு வ தர்தா ரப்பனா வ ரப்பக்கல்லாஹ். இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் பெற பார்த்த உடனே, செய்தி அறிஞ்ச உடனே, இன்றைக்கு அல்லது நாளைக்கு பெற பார்த்தாங்கன்னு சொன்னால் செய்தி தெரிஞ்ச உடனே இந்த துவா ஓதுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரக்கூடிய ஷாபானுடைய மாதத்தை நல்ல ஒரு அற்புதமான நல்ல ஒரு மாதத்தை சிறப்புகளை அடையக்கூடிய ஆரோக்கியம் பெற்று பரக்கத்தை பெற்று அல்லாஹுடைய பொருத்தத்துக்கும் அல்லாஹுடைய நெருக்கத்துக்கும் அல்லாஹுடைய இபாது செய்வதற்கும் அதிக அதிக நோன்பு வைப்பதற்கும் வரக்கூடிய அந்த மேராஜ் ராவும் முடிஞ்சதை போன்று நமக்கு கிடைத்ததை போன்று பராத் இரவையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சீரோடும் சிறப்போடும் இந்த அரு இரவுகளை நாம் எல்லாம் அடைய பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள்புரிவானாக. அது மாதிரி துவா ஓதக்கூடிய அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். அல்லாஹுவே, எங்களுக்கு ரஜபிலேயும் ஷாபானிலே நீ பரக்கச் செய்வாயாக, ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்ற துவாவும் நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் ரஜபு முடிஞ்சிச்சே, மே ரஜபு முடிஞ்சு ஷாபான் தானே வருது, அப்போ அல்லாஹ் பாரிக்கலானா அல்லாஹ் பாரிக்க ஷாபான ரமலான் என்று சொல்லாமா என்று சொன்னால் அப்படி சொல்லக்கூடாது. ஹதீஸ் சொன்னால் ஹதீஸ் என்று சொன்னால் அந்த துவாவை பூராவும் ஓதான் தான் சுன்னத்து. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கட்டி தந்தாங்களோ அந்த துவாவுடைய ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் அதை கட் பண்ணாமல் எப்பவும் ஓதுற மாதிரி அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷாபான வ பல்லிக்னா ரமலான் பூராமே ஓதுதான் சுன்னத்து. அதை கட் பண்ணி ஓதக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறப்புமிக்க அந்த துவாக்களை நம்ம எல்லாம் ஓதி ரஜப ஷாபானை பரக்கத்து பெற்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலானை அடையும் பாக்கியம் தருவானாக. பெரும் பாவங்கள் என்று சொன்னால் வரக்கூடிய காலங்கள், நேரங்கள், அருமையான துவா கபூல் செய்யக்கூடிய நேரங்கள், லைலத்துல் கத்ர் ராவு, ரமலானுடைய ராவு, இந்த நேரங்களையெல்லாம் நம்ம வந்து தௌபாக்களை அல்லா இடத்திலே முறையிட்டு பாவ மன்னிப்பு தேடுவது, அதில் பெரும் குற்றங்கள் எல்லாம், சிறிய குற்றங்கள் பெரும் குற்றங்கள் எல்லாமே நினச்சி அல்லா இடத்திலே நம்ம அழுது தொழு துவா செய்வது. அப்போ அப்படிப்பட்ட அந்த பெரும் பாவங்கள்லாம் தெரிஞ்சு நம்ம அதை தவிர்ந்திருப்பதற்கு காரணமாகும். இல்லை என்று சொன்னால் நமக்கு வரக்கூடிய நாட்கள்லாம் லைலத்துல் கத்ர் ராவு, ரமலான் நோம்பெல்லாம் அது வந்து என்ன என்ன ஆகிவிடும், நமக்கு வந்து பிரயோஜனம் இல்லாமல் ஆகிவிடும், பலன் இல்லாமல் ஆகிவிடும். நமக்கு அல்லாஹ் கொடுக்கப்பட்ட ரஹ்மத்தான அந்த மாதங்களை அடைய பெறாமல் போய்விடுவோம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த ரஹ்மத்துக்கும் பரக்கத்துக்கும் பெறக்கூடிய ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க அந்த தௌபா, அந்த அல்லாஹ்வுடைய அந்த சொற்களுக்கு ஏற்க அந்த அந்த கனியை சாப்பிட வேண்டாம் என்று சொன்னதுக்கு அந்த கனியை சாப்பிட்டாங்க ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். சாப்பிட்டு மனமுருகி ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க அல்லா அல்லா இடத்துல முறையிட்டு துவா செஞ்சாங்க. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். யா அல்லாஹ், நாங்கள் அநீதம் செய்து விட்டோம், யா அல்லாஹ் எங்களை நீ மன்னித்து அருள்புரிவாயாக என்று அவங்க பிரார்த்தித்தாங்க. அதுவும் பல வருடமாக, பல வருஷ காலமாக சுஜூதிலேயே படுத்து துனியாவில் வந்ததும் நாற்பது நாற்பது வருடம் நாற்பது நாற்பது வருட காலமாக துவா செஞ்சக்கூடிய ஹதீஸெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ அவங்களுடைய கண்ணீரினாலே பெரிய வருஷங்கள்லாம் வந்து விட்டது. தௌபா செய்யறதுக்காக அல்லாஹ் முறையிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் வரலாறு அறிகிறோம். அப்படிப்பட்ட அந்த பாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியே மன்னித்து விடுகிறான். அப்படிப்பட்ட அந்த பாவங்கள்லாம் பெரும் பாவங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அக்பரு கபாயிர், பெரிய பாவம். அதாவது இஸ்தனிபு அது தவிர்த்து கொள்ளுங்க. சிறுக்கும் பில்லா, முதலாவது பாவம் சொல்கிறாங்க பெரும் பாவத்தில் சிறுக்கும் பில்லா, அல்லாஹ்வை இணை கற்பி இணை கற்பிப்பது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு நாயன் இல்லை. அல்லாஹ்வை இணை சேர்ப்பது. குல்ஹு அல்லாஹு அஹது, அல்லாஹ் ஒருவனாக இருக்கிறான். அல்லாஹு சமது, அல்லாஹ் தேவையற்றனாக இருக்கிறான். லம் எலிது, அவன் அவனை பெறவும் இல்லை. வலம் யூலது, அவன் பெறப்படவும் இல்லை. வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹது, அவனுக்கு நிகராக எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ்வுடைய சிறுக்கும் இல்லா, அல்லாஹ்வை இணை சேர்க்காமல் நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அது மிகப்பெரிய பாவமாக இருக்கிறது. அல்லாஹ்வை சிறுக்கு செய்தால், இணை வைத்தால் நம்முடைய எல்லா பாவங்களும் அழிந்துவிடும், நம்முடைய அமலெல்லாம் அழிந்துவிடும். அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய எல்லா ரஹமத்துக்கும் பரக்கத்துக்கும் நம்ம வந்து பெற முடியாமல் போய்விடுவோம். எனவே நம்ம அந்த சிறுக்கும் இல்லா அல்லாஹ் இணை வைப்பதை விட்டு நம்ம தவிர்த்து இருக்க வேண்டும். இரண்டாவது சிகிறு சூனியம், இதிலிருந்து நம்மெல்லாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். போராமை போராமையினால் மக்கள் மனிதர்களுக்கு மத்தியிலே சிகிறு செய்வனி செய்வது அதெல்லாம் மிகப்பெரிய பெரும் பாவத்தில் இருக்கிறது. நீ சாதாரண சர்வசாதாரணமாக பிடிக்கலை, அவங்க போராமையினால் பிடிக்காதனால சாதா சர்வசாதாரண சண்டையினால் ஒரு இடத்துக்காக வேண்டி, ஒரு வியாபாரத்துக்காக வேண்டி, ஒரு கோபத்துக்காக வேண்டி நம்ம என்ன செய்கிறோம், சிறு செய்கிறோம். வீணாக போக வேணும், அந்த குடும்பம் நாசமாகணும்னு சொல்லி பல நபர்களிடத்தில், மாற்று சமுதாய மக்களிடத்திலே போய் நம்ம சிறு செய்யக்கூடிய அந்த செயல் இருக்குதே, அது மிகப்பெரிய பெரும் பாவத்தில் இருக்கிறது. அல்லாட்ட மிகப்பெரிய அப்படிப்பட்ட பாவத்திலிருந்தெல்லாம் தவிர்த்திருக்க வேண்டும். செய்யக்கூடியவங்க அல்லாடத்திலே தௌபா செய்து மீள வேண்டும். மூணாவது அல் கத்துலும் பில் ஹக்கு, உண்மை இல்லாத நேரங்களில் கொலை செய்வது. நம்ம கொலை செய்வதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை. தெரியாமல் அது வந்து அரசாங்கம் அரசாங்கத்தினுடைய அது வேலை. கொலை செய்வது, தண்டனை கொடுப்பது, இதெல்லாம் இஸ்லாமிய அரசாங்கம் அந்த மாதிரி அரசாங்கத்தினுடைய வேலை. அது வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, யாரையும் எதுக்காக வேண்டியும் கொலை செய்வது பெரும் குற்றமாக இருக்கிறது. அதிலிருந்து நம்மளை தௌபா செய்ய வேண்டும். அந்த பாவத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை எல்லோரும் பாதுகாப்பு செய்ய வேண்டும். அடுத்தது அக்குலு ரிபா, அக்குலு ரிபா, வட்டியை சாப்பிடுவது. வட்டி சாப்பிடுவது மிகப்பெரிய குற்றமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கின்ற பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தஅக்குலுர் ரிபா அல்ஆஃப முல்ஆஃபா வத்தகுல்லாஹ லஅல்லகும் துஃப்லிஹூன். நம்பிக்கை கொண்டவர்களே, பன்மடங்காக பெருக்கிக் கொண்டிருக்கும் நிலையில் வட்டியை உண்ணாதீர்கள். இன்னும் நீங்கள் அல்லாஹுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், அதை தவிர்ந்து கொண்டால் வெற்றி அடைவீர்கள். ஒத்தக்குன்னார் அல்லத்தி ஓய்த்தலில் காஃபிரீன். நெருப்பிற்கு அஞ்சுங்கள், நரக நெருப்புக்கு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், அது நிராகரிப்போருக்காக சித்தம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. அந்த நெருப்பை, நரக நெருப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த பாவ மன்னிப்பு தேடக்கூடிய வசனத்தை சொல்கிறான். வசாரியு இலா மக்ஃபிரத்தும் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹு ஸமாவாத்து வல் அர்து வைத்தத் லில் முத்தகீன். நீங்கள் உங்களை இறைவனின் மன்னிப்பை பெறுவதற்கும் சுவனபதியின் பக்கமும் விரைந்து செல்லுங்கள். அதன் அவன் சுவனபதியின் அகலம் வானங்கள் பூமி போன்றது. அது இரையச்சமுடையோருக்கு இறை இரையச்சமுடையோருக்காகவே தயார் செய்து வைக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய அந்த நமக்கு சுவனத்தை அல்லாஹ் நமக்கு தயார் செய்து வச்சிருக்கிறான். ஒரு நீளமான சுவர்க்கம், வானம் பூமிக்கு அளவு அளவை விட பெரிய ஒரு சுவனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரும் பாவங்கள்லாம் தவிர்ந்திருந்து இருக்கக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு நாளை மறுமையிலே மிகப்பெரிய சுவனத்தை நமக்கு தயார் செய்து வைத்திருக்கிறான். அதனால அந்த ஹராமிலிருந்து பெரும் பாவத்திலிருந்தெல்லாம் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்க. அது மாதிரி மூமினாத் முஸ்லிமாத், நல்ல முஸ்லிமான ஒழுக்கமுள்ள பெண் பிள்ளைகளை நம்ம என்ன செய்வது, விபச்சாரி என்று பட்டம் சுமத்துவது, இதுவும் பெரும் குற்றமாக இருக்கிறது, பெரும் பெரும் பாவமாக இருக்கிறது. அது மாதிரி யுத்தத்திலிருந்து பின்முதுகு காட்டி ஓடுவது, திரும்புவது, இதுவும் பெரும் குற்றமாக இருக்கிறது. அது மாதிரி மது அருந்துவது, இதுவும் பெரும் குற்றமாக இருக்கிறது. அது மாதிரி பெற்றோர்களை சபிப்பது, பெற்றோர்களுக்கு அநீதம் செய்வது, இதுவும் பெரும் குற்றமாக. இப்படி பெரும் குற்றங்களை எல்லாம் அறிந்து நம்ம என்ன செய்ய வேண்டும்? அல்லா இடத்திலே தௌபாக்களை செய்ய வேண்டும். அல்லா இடத்திலே இன்ஷா அல்லாஹ் வேறொரு வீடியோவாக தௌபாவுடைய வீடியோ நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம அதை வீடியோ போடுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த பெரும் பாவங்கள் எல்லாம் விட்டு பாதுகாப்பு செய்து, இந்த பாவத்திலிருந்தெல்லாம் அல்லாஹ் தஆலா நம்ம எல்லாம் பாதுகாப்பு செய்து, இந்த பெரும் பாவத்திலிருந்து தௌபா செய்து பாவங்களை நம்ம செய்யாதவங்களாக எல்லா பாவங்களையும் நம்முடைய அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான ரஜபு ஷாபான் வரக்கூடிய அந்த புனிதமான நேரங்கள் காலங்கள் வருகின்ற பொழுது நம்முடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி நம்முடைய எல்லா நோய் நொடிகளையும் அப்புறப்படுத்தி ஆரோக்கியத்தை தந்து நல்ல தீனுடைய வேலை செய்யக்கூடியவளாக, அமல் செய்யக்கூடியவளாக, குர்ஆன் ஓதக்கூடியவளாக, மக்களுக்கு நல்ல பொது சேவை செய்யக்கூடியவளாக தான தர்மம் செய்யக்கூடியவர்களாக நல்ல ஒரு வாழ்க்கை நமக்கு தர வேண்டும். வரக்கூடிய அற்புதமான நேரங்கள் காலங்கள் வீணடிக்காமல் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய எல்லா நற்காரியங்களும் செய்து நல்ல உயர்ந்த அந்தஸ்தையும் சுவனத்தையும் நல்ல நோன்புகளை வைத்து எல்லா நன்மைகள் அடையக்கூடிய நற்பாக்கியங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக. ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அவருடைய எல்லோருடைய அனைத்து வியாபாரங்களையும் வீடுகளையும் அல்லாஹ் பறக்க செய்து எல்லா நோயோடையும் அப்புறப்படுத்தி எல்லோருடைய அனைத்து துவாக்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கபூல் செய்து தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.